பிரம்மஸ்ரீ பத்ரிஜியின் தெய்வீக வழிகாட்டுதலுடன் கன்னியாகுமரி தியான மகா யக்ஞம் 7/6/2025 சனிக்கிழமை 6 மணி முதல் இரவு 8 மணி வரை, 8/6/2025 ஞாயிற்றுக்கிழமை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை நடைபெறும் இடம் விவேகானந்த கேந்திரம், விவேகானந்தபுரம், கன்னியாகுமரி. தொடர்புக்கு 9488868260, 9443694183. அனுமதி இலவசம்.
அனைவருக்கும் வணக்கம். 108 நாட்கள் 108 கருத்துக்கள் என்ற நிகழ்ச்சிக்கு உங்க அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம ஆன்மீக சித்தாந்தங்கள் அப்படின்ற ஒரு தலைப்புல நாம பேச போறோம். சித்தாந்தம்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு ரூல்ஸ், ஒரு ரெகுலேஷன்ஸ், ஒரு லாஸ், ஒரு பிரின்சிபல்ஸ் அப்படின்னு சொல்லலாம். சோ எதுக்குமே சில பிரின்சிபல்ஸ் இருக்கும், அதன்படிதான் அது நடக்கும். சோ நாம யூனிவர்ஸ் கூட சில லாஸ வச்சுதான் அது வந்து இயங்கும். அதே போல ஆன்மா கூட சில பிரின்சிபல்ஸோட தான் செயல்படும். சோ அந்த பிரின்சிபல்ஸ் நம்ம புரிஞ்சுக்கிட்டா நம்மளோட ஆன்மீக பயணம் என்றது ரொம்ப அழகாக இருக்கும். சோ அதுல 6 சித்தாந்தங்கள் இருக்கு, 6 பிரின்சிபல்ஸ் இருக்கு. சோ ஆன்மீகம் என்றது ஒரு சாஸ்திரம், ஸ்பிரிச்சுவாலிட்டி என்றது ஒரு சயின்ஸ். சயின்ஸ்னா எப்பவுமே அதுக்குன்னு சில லாஸ் இருக்கும், சில பிரின்சிபல்ஸ் இருக்கும், அதன்படியா அது நடந்துட்டே இருக்கும். சாஸ்திரத்தின் 6 முக்கியமான லாஸ வந்து நாம தெரிஞ்சுக்க போறோம். சோ நம்மை பத்தி நாம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறது தான் ஆன்மீகம் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ இந்த ஆன்மீக வாழ்க்கையில ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆன்ம சித்தாந்தம். சோ அப்படின்னா நான் இந்த உடல் இல்ல, நான் ஒரு ஆன்மா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது தான் ஆன்ம சித்தாந்தம் அப்படின்றது. ஆன்மீக பயணம் என்றது இங்கிருந்து தான் தொடங்கும். நம்ம ஆன்மா அப்படின்ற உணர்வு நமக்கு வந்தாலே, ஆனா அந்த பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற இது வந்தாலே நாம வந்து ஆன்மீக பயணத்துல முதல் படி எடுத்திருக்கோம். ஆன்மானாலதான் இந்த உடல் இயங்குது அப்படின்னு நம்ம எப்போ தெரிஞ்சுக்கிறோமோ அப்போதான் நம்ம முதல் பாடமே கத்துக்க தொடங்கணும். சோ நம்ம உடலுக்கு தான் இறப்பு என்றது இருக்குமே தவிர ஆன்மாக்கு இறப்பு என்றதே கிடையாது என்ற உண்மை கூட நாம தெரிஞ்சுப்போம். நாம உடல் கிடையாது, ஆன்மா அப்படின்ற ஒரு சத்தியத்தை உணர வைக்கிறதுக்கு தான் எல்லாருமே முயற்சி பண்றாங்க. சோ அது நம்ம எப்ப புரிஞ்சுக்கிறோமோ அப்போ நம்மளோட ஆன்மீக பயணம் என்றது தொடங்கிடும். புனர்ஜென்ம சித்தாந்தத்தை பத்தி நாம தெரிஞ்சுக்கணும். இந்த உடலு கொஞ்ச நாள் இருக்கும், திருப்பி போயிடும். ஆனா ஆன்மாக்கு புனர்ஜென்ம சித்தாந்தம் என்ற ஒரு சித்தாந்தம் கூட செயல்படும். அப்படின்னா ஆன்மா திருப்பி திருப்பி பிறந்துட்டே இருக்கும், திருப்பி திருப்பி போயிட்டே இருக்கும். ஏன்னா ஆன்மாக்கு கத்துக்கணும், நிறைய பாடங்களை கத்துக்கணும். சோ ஜென்மா என்றது இருக்கு, புனர்ஜென்மா என்றது இருக்கு. மறுபடியும் பிறப்போம், மறுபடியும் பிறப்போம், மறுபடியும் பிறப்போம். சோ முதல் முறையா ஒரு பாடம் கத்துக்கிறதுக்கு இந்த பூமி மேல ஒரு ஆன்மா வரும்போது அது ஜென்மா அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அந்த ஜென்மா எடுத்த பிறகு அந்த ஆன்மா என்ன பாடங்களை கத்துக்கணுமோ அதுக்கு சம்பந்தப்பட்ட பாடங்களை கத்துக்கும் போது செய்யற கர்மாக்கள், அதுக்கப்புறமா அப்போ கேதர் பண்ண அந்த வாசனைகள், இதை பொறுத்து திருப்பி அடுத்த பாடங்களை கத்துக்கிறதுக்கு அடுத்த ஜென்மா எடுத்துக்கும். ஆன்மா வந்து முதல்ல பிறக்கும் போது ஜென்மா, மறுபடியும் மறுபடியும் பிறக்கும் போது புனர்ஜென்மா. ஜென்ம புனர்ஜென்ம சித்தாந்தத்துலதான் இந்த ஆன்மா என்றது இயங்கும். சோ அது 10 வாட்டி 10 ஜென்மம் எடுத்துக்கலாம், 100 ஜென்மம் எடுத்துக்கலாம், 1000 ஜென்மம் எடுத்துக்கலாம். அது ஆன்மாவோட சாய்ஸ். எதற்காக பிறக்கும்? நிறைய பாடங்களை கத்துக்கிட்டு தன்னோட அந்த ஆற்றலை உயர்த்திக்கதான் அது பிளான் பண்ணி இந்த ஜென்மாக்களை எடுத்துக்கும். சோ ஜென்மா இருக்கு, புனர்ஜென்மாவும் இருக்கு. சோ இந்த ஜென்மா புனர்ஜென்மா சித்தாந்தம் நாம புரிஞ்சுக்கிட்டா நமக்கு எப்பவுமே அந்த துக்கம் என்றது இருக்காது, பயம் என்றது இருக்காது. இறப்பை பத்தி நாம கவலைப்பட மாட்டோம். ஒரு பெண்ணு வாங்குவோம் எழுதுறதுக்குன்னா அது தீர்ந்துடும், அதை தூக்கி போட்டுட்டு இன்னொரு பெண்ணு வாங்குவோம். வீடு கட்டுவோம், அது ஒழுவுது, அது இடிச்சு போட்டு புதுசா இன்னொரு வீடு கட்டுவோம். அது எதுக்குமே நம்ம வருத்தப்பட மாட்டோம். அதே போல ஒரு புது உடலை எடுத்து திருப்பி ஆன்மா வரும்போது அந்த ஆன்மா வந்து ரொம்ப ஆவலா இருக்கும். சோ புதுமையா நம்ம செயல்படலாம், புது விஷயங்களை கத்துக்கலாம் அப்படின்னு. சோ இது நம்ம புரிஞ்சிக்கும் போது நம்ம உடல் அளவுல மன அளவுல கூட வருத்தப்பட மாட்டோம். அதுக்கு அடுத்தது நாம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா கர்ம கர்ம பல சித்தாந்தம். சோ நம்ம செய்யற கர்மாக்கள் அப்படின்னா செயல்களுக்கு எல்லாத்துக்குமே கர்ம பலன் அப்படின்னு ஒண்ணு இருக்கும் அப்படின்றது நாம புரிஞ்சுக்கணும். சோ நாம எந்த கர்மா செஞ்சாலும் அதுக்கான பலன்தான் நாம அனுபவிச்சுட்டு இருக்கிறோம் அப்படி என்று நாம எப்போ புரிஞ்சுக்கிறோமோ அப்போ நாம இன்னும் விழிப்புணர்வோட நம்ம செயல்கள் வந்து செய்வோம். சோ தெரிஞ்சு செஞ்சாலும் தெரியாம செஞ்சாலும் நம்ம செய்யற செயல்களுக்கு எல்லாத்துக்குமே நாம கர்மாக்களை அனுபவிச்சுதான் ஆகணும். நம்ம ஆன்மான்னு தெரிஞ்சாலும் தெரியலனாலும் இதெல்லாம் நடக்கும் தான். ஆனா ஆன்மான்னு தெரிஞ்சுக்கிட்ட பிறகாவது நாம விழிப்புணர்வோட இருந்து நாம அதை செயல்படணும். மன அளவில, பேச்சளவில, செயல் அளவில, எந்த அளவிலையும் நாம யாரையும் துன்பப்படுத்த கூடாது. அதுக்கப்புறமா நமக்கு பிரின்சிபல் ஆஃப் கான்ஸ்டன்ட் எவல்யூஷன் அப்படின்னா புரோகமன சித்தாந்தம் அப்படின்னா ஆன்மா எப்பவுமே முன்னேறிட்டுதான் இருக்குமே தவிர அதுக்கு கீழ் நோக்கி பயணம் என்றது கட்டாயம் இருக்காது. ஒரு ஜென்மத்துக்கு ஒரு ஜென்மத்துக்கு அது வந்து முன்னேறிட்டுதான் இருக்கும். ஒரு ஸ்டூடெண்ட் வந்து படிக்கிறாரு, படிக்கும்போது அவருக்கு வந்து ஒரு சப்ஜெக்ட்ல 20% மட்டும்தான் மார்க் கிடைச்சது. சோ அப்போ அவரு சோர்ந்து போய் இருக்கக்கூடாது. என்ன தெரிஞ்சுக்கணும்னா, ஓ இந்த சப்ஜெக்ட் வந்து நான் 20% நான் புரிஞ்சுக்கிட்டு இன்னும் நான் கத்துக்க வேண்டியது 80% இருக்கு, இது வந்து நான் இன்னும் கத்துக்கணும், அதுக்கான நான் முயற்சி செய்வேன். அப்போ அந்த புரிதல் இருக்கும்போது அதுக்கான முயற்சியும் செய்வாங்க இல்லையா? சோ இந்த ஜென்மத்துல நம்ம ஆன்மா அப்படின்னு தெரிஞ்சுக்கலனாலும் அடுத்த ஜென்மத்துல இதே நிலைமையில பிறந்தாலும் நாம ஓரளவுக்கு முன்னேறுவோம். சோ எப்பவுமே பேரண்ட்ஸ் கூட அந்த குழந்தைகளுக்கு எந்த விதமான ஸ்ட்ரெஸ் கொடுக்க கூடாது. அவங்களுக்கு அந்த நம்பிக்கை கொடுக்கணும். ஒரு தோல்விக்கு நாம சோர்ந்து போக கூடாது. தோல்வி என்றதுதான் நமக்கு எப்பவுமே முன்னோக்கி போறதுக்கான ஒரு ஸ்டெப்பா இருக்கும். நிறைய கத்துக்கிறதுக்கான ஒரு ஸ்டெப்பா இருக்கும். அது நல்ல பாடகரா இருந்தாலும் அபஸ்வரம் இல்லாம அவங்க பாடிருக்கவே முடியாது. சோ அந்த அபஸ்வரம் வருது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பிராக்டிஸ் பண்றது நிறுத்திட்டாங்கன்னா கண்டிப்பா அவங்களால அந்த மாதிரி சக்சஸ்ஃபுல்லா பாடவே முடியாது. அதே போல ஒரு விளையாட்டு கிரிக்கெட்டா இருக்கட்டும், எந்த ஒரு தோல்வி இல்லாம நம்மளால அச்சீவ் பண்ண முடியாது. அடுத்த சித்தாந்தம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா யோக சித்தாந்தம். யோக சித்தாந்தம் அப்படின்னா ஃபாஸ்டா நாம முன்னேற ஒரு சித்தாந்தம். ஒரு குழந்தை ஒரு 20% அது படிச்சிருக்கு, மார்க் வாங்கியிருக்கு. அடுத்து வந்து அது ஹார்ட் ஒர்க் பண்ணி நல்லா படிக்கணும்னு சொல்லிட்டு நிறைய படிச்சு முன்னேறணும்னு நினைக்கிறது. சோ அடுத்த வருஷம் எக்ஸாம் எழுதும் போது ஒரு 30% வாங்கலாம். அதுவே அந்த குழந்தை தியானம் கடைபிடிச்சு ஹார்ட் ஒர்க் கூட பண்ணிட்டே இருந்தா கத்துக்கிற கெப்பாசிட்டி எப்படி வளரும் அப்படின்னா 60% ஸ்கோர் பண்ற அளவுக்கு கிடைக்கும். ஏன்னா அந்த மைண்ட்ல தேவையில்லாத எண்ணங்கள், தேவையில்லாத பயங்கள் எதெல்லாம் தடையா இருக்கோ, நல்லா புரிஞ்சுக்கிறதுக்கோ சீக்கிரமா கத்துக்கிறதுக்கோ எதெல்லாம் தடையா இருக்கோ மைண்ட்ல, அதெல்லாம் நாம வந்து கிராஸ் பண்ணிடுவோம். சோ ஒரு கிளியர் மைண்டோட படிக்கிறோம், சீக்கிரமா புரிஞ்சுக்கிறோம், நம்ம புரிஞ்சுக்கிற கெப்பாசிட்டி வளரும். சோ நம்மளோட வளர்ச்சி என்றது ஃபாஸ்டா இருக்கும். அதே போல தியானம் செய்யும் போது நம்மளோட ஆன்மீக பயணம் கூட ரொம்ப சீக்கிரமா இருக்கும். சோ நாம வந்து ஒரு 100 ஜென்மம் எடுத்துட்டு முக்தி நிலை பெறணும் அப்படின்றது இருக்கிறது, நாம வந்து தியானம் பண்ணி 10 ஜென்மங்கள்ல அதை வந்து சாதிக்க முடியும். நம்ம ஒரு இடத்துக்கு போய் சேரணும்னா கால் நடையா கூட போகலாம், கார்ல கூட போகலாம், ட்ரெயின்ல கூட போகலாம், பிளைட்ல கூட போகலாம். சீக்கிரமா போற வழி நம்ம கிட்ட இருக்கும் போது நாம ஏன் நடந்து போகணும்? இந்த ஆன்மீக பயணத்துல சோ யோக சித்தாந்தம் என்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். எப்ப நாம வந்து இந்த தியானத்தை கடைபிடிக்கிறோமோ சோ நம்மளோட ஆன்மீக வளர்ச்சி என்றது ரொம்ப ஃபாஸ்டா நடந்துடும். இது இங்கிலீஷ்ல என்ன சொல்லுவாங்க?
Law of rapid evolution. So evolution அப்படின்னா ஆன்ம வளர்ச்சி அப்படின்னு ரொம்ப ஃபாஸ்டா வந்து நடக்கும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ கடைசி சித்தாந்தம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அநேக அநேக சித்தாந்தம் அப்படின்னா லா ஆஃப் இன்ஃபினிட்டிஸ். இந்த உலகத்துல இந்த பிரபஞ்சத்துல எல்லாமே இன்ஃபினைட்டா இருக்கு அப்படின்னா அளவற்றதா இருக்கு. சோ நாம எப்பவுமே ஒரு லிமிட்டடா யோசிச்சிட்டே இருப்போம். இந்த உலகம் தான், இந்த ஜென்மம் மட்டும்தான் இருக்கு, இந்த உடலு தான் இம்பார்ட்டன்ட், இது உடலுக்கு சம்பந்தம், இந்த ஃபேமிலிஸ் தான் இம்பார்ட்டன்ட் அப்படின்னு ரொம்ப லிமிட்டட் இதுல இருப்போம். எப்போ நாம இந்த சித்தாந்தத்தை புரிஞ்சுப்போமோ, அளவற்ற ஞானம், அளவற்ற உலகங்கள், அளவற்ற லோகங்கள் அப்படின்றது இருக்கு அப்படின்னு நாம எப்ப புரிஞ்சுப்போமோ அப்போ நம்மளோட சிந்தனைகளும் ரொம்ப எக்ஸ்பேண்ட் ஆகும். சோ இது புரிஞ்சுக்கிறது தான் ஹையஸ்ட் விஸ்டம். சோ ஆன்மா வந்து எப்பவுமே அந்த ஹையஸ்ட் விஸ்டம் தான் பெறணும்னு நினைக்கும். சோ இதுதான் ஆன்ம சித்தாந்தத்தினோட, ஆன்மீக சித்தாந்தத்தினோட ஒரு பொருள். சோ 6 சித்தாந்தங்கள் நாம கத்துக்கிட்டோம். ஃபர்ஸ்ட் இது ஆன்ம சித்தாந்தம், அதுக்கப்புறமா ஜென்ம புனர்ஜென்ம சித்தாந்தம், கர்ம கர்மபல சித்தாந்தம், அதுக்கப்புறமா புரோகமன சித்தாந்தம், அதுக்கப்புறமா யோக சித்தாந்தம், அதுக்கப்புறமா அநேக அநேக சித்தாந்தம். சோ இந்த 6மே நாம நல்லா புரிஞ்சுக்கிட்டா நம்மளோட வளர்ச்சி என்றது, ஆன்மீக பயணம் என்றது ரொம்ப அழகாக இருக்கும். So thank you very much. நன்றி, வணக்கம்.